Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு lunch box ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்ப குயிக்காக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான செய்யக்கூடிய இந்த lunch box ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் Nalini Manick Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நான் துருவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணும்போது சாப்பாடு நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்கிறத நல்லா நீட்டு நீட்டமாக மெலிசாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வெந்தாலே போதுங்க, ரொம்ப அதோட கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாதி குடமிளகா எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டை நல்லா துருவி வச்சுருக்கேங்க. நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது உடனே வெந்துடும். உங்களுக்கு விருப்பமான காய்கறி எது இருந்தாலும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. நான் இந்த ரெண்டு காய்கறி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு காய்கறியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெண்டு காய்கறியுமே நல்லா இந்த ஆவியிலேயே வெந்துருங்க. இதுக்குன்னு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. இந்த ரெசிபி ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது. நீங்கள் சாதம் மட்டும் வடித்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும், தாளித்து விட்டால் ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. இந்த காய் எல்லாமே வேகட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும், காய் எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக பேசிக் மசாலா தாங்க நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் தூள், மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க, கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதோட மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். ஒரு ஒரு நிமிஷம் ஆகுங்க. இப்போ நம்ம ஒரு முட்டை, ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கோம். அந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மூணுலேருந்து அஞ்சு முட்டை கூட சேர்த்துக்கலாங்க. நான் மூணு முட்டை சேர்த்துக்க போகிறேன். முட்டையை நல்லா இதில் அடித்து ஊற்றிக்கலாங்க. முட்டை சேர்த்துட்டு உடனடியாக கிளறி விடாதீங்க. ஒரு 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 அரை செகண்ட் அப்படியே விடுங்கங்க. அதுக்கப்புறம் லைட்டாக கிளறி கொடுக்கலாம். ஏன்னா அப்போ தான் முட்டை நல்லா தனித்தனியாக நமக்கு தெரியும், இல்லை பொடி பொடியாக ஆகிடும்.
இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்குறதுனால நம்ம lunch box கொடுத்து விடும்போது அந்த பாக்ஸை திறக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் முட்டையிலேருந்து. அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் வராது, நல்லா மணமாக இருக்கும் சாப்பாடு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் நல்லாமே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் சேர்க்கும் போது ரொம்ப சூடாக சேர்த்துறாதீங்க, ஓரளவு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவு இருக்குங்க இந்த சாப்பாடு, அதை சேர்த்துக்க போகிறேன். சாதம் நல்லா உதிரியாகவே வடித்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் குழஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய்யோ நெய்யோ சேர்த்துட்டு கொஞ்சம் ஆற விட்டு சேருங்கங்க. இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த சாப்பாட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாப்பாடு ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த சாப்பாடை நீங்கள் lunch பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். என்றைக்காவது குழம்பு வைக்க பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கூட்டு பொரியல் எதுவுமே தேவையில்லை, இந்த சாப்பாடு மட்டுமே போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. சளி ஏதாவது பிடிச்சிருந்தனா கூட இந்த சாப்பாடை நல்லா சூடாக நிறையா பெப்பர்த்தூள் போட்டு சாப்பிட்டு பாருங்கங்க, உடனே சரியாயிரும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியான சாப்பாடுங்க இது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.